Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கணக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகேங்க. ஸோ இன்றைக்கி நம்ம மார்க்கெட் வந்து பார்த்துடலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கடந்த ஒரு 3-4 நாளாகவே என்ன பண்ணிருக்காங்க, மார்க்கெட்டு நல்ல ஒரு ஏற்றத்தில் தான் இருக்காங்க, சரியா? நல்ல ஒரு ஏற்றத்தில் தான் இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து கடந்த 3 நாளாகவே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு ஓப்பன் பிலோ, சரியா? ஓப்பன் பிலோ வந்து என்ன செய்யலைங்க, மார்க்கெட் வந்து நிற்கவே இல்லை. எல்லாமே நம்மளுக்கு ஓப்பன் அபோவ் தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட் வந்து இருந்திருக்காங்க, சரியா? ஸோ ஓப்பன் பிலோ வந்து நம்மளுக்கு வரவே இல்லை மார்க்கெட். ஓகே, ஸோ நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ நம்ம என்ன லெவல் எடுத்திருந்தோம், நேற்று நம்ம என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துக்கோம், சரியா? நேற்று நம்ம எடுத்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா 25,609 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். R1 வந்து பார்த்தீங்கன்னா 25,696 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். R2 வந்து பார்த்தீங்கன்னா 25,750, S1 வந்து பார்த்தீங்கன்னா 25,013, S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,447 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம், சரியா? எப்பவும் சொல்றதா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருந்தால் மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்பும், சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே இருந்தால் மார்க்கெட் கீழே போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருந்தாங்கன்னா நம்ம கால் ஆப்ஷனில் வாய்ப்புகளை தேடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம், சரியா? ஓகே, ஸோ இப்போ இதில் பாருங்க, நம்மளுக்கு இதுலேயே வந்து என்ன செய்யுங்க, ஓப்பன் பில்ல வந்து இன்றைக்கி மார்க்கெட் நிற்கல, நம்மளுக்கு ஓப்பன் அபோவ் தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட் வந்து இருந்திருக்காங்க, சரியா? ஸோ நம்மளுக்கு ஓப்பன் ஆறாங்க, மார்க்கெட்டு ஓப்பன் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா 25,550 அந்த ரேஞ்சில் வந்து நமக்கு ஓப்பன் ஆறாங்க. ஓப்பன் ஆகிட்டு நம்மளுக்கு கீழே வராங்க, சரியா? நம்மளுக்கு S1 வரைக்கும் வந்துட்டு அகைன் நம்மளுக்கு மேலேயே போயிட்டாங்க. ஓப்பன் அபோவே வந்து என்ன செஞ்சிட்டாங்க, மார்க்கெட் வந்து போயிட்டாங்க, சரியா? நம்மளுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வர வராங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் டேவோட ஹை, சரிங்களா, அதுவும் இருக்கு. ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு அங்கே தான் இருந்திருக்காங்க. அங்கே வந்து என்ன செய்றாங்க, கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிறாங்க. ஸ்ட்ரகிள் ஆகிட்டு அகைன் நம்மளுக்கு பிரேக் அவுட் வந்து கிடைக்குது. பிரேக் அவுட் கிடைச்சவங்க தான் நம்மளுக்கு மார்க்கெட்ல இருந்து சென்ஸ் இது ஒரு மூவ்மெண்ட் வந்து கிடைக்குது, ஓகேங்களா? ஒரு மூவ்மெண்ட் வந்து கிடைக்குது. R1 போறாங்க, R2 வர போறாங்க. மார்க்கெட் வந்து என்ன செய்றாங்க, R2 வர போயிட்டு நம்மளுக்கு அங்கே வந்து என்ன செய்றாங்க, ஒரு ரிவர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. கீழே கொடுத்துட்டு நம்மளுக்கு என்ன செய்யல, சிந்தட்டிக் ஃபியூச்சர் வர கூட வரல, அகைன் நம்மளுக்கு ரிவர்சல் வந்து கொடுத்துட்டாங்க. R2 வரையும் என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து போயிட்டாங்க, ஓகேவா? ஸோ இதை நம்ம ப்ரீமியத்தில் பார்க்கலாம். ப்ரீமியத்தில் நம்மளுக்கு தெளிவாக புரியும், ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம ப்ரீமியம் வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ப்ரீமியம் வந்து நம்ம என்ன ஸ்ட்ரைக் எடுத்திருந்தோம் அப்படின்னா 25,600, சரிங்களா? 25,600 கால் அண்ட் புட் வந்து எடுத்திருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிட் லெவலில் நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா 91 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். R1 வந்து பார்த்தீங்கன்னா 151, R2 வந்து பார்த்தீங்கன்னா 188, R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 226 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம், சரி? அதே போல S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 51, S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 38, S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். நம்ம எப்பவுமே காலையில மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மார்க் பண்ணி கொடுக்குற லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 118 அப்படின்ற லெவலும் 69 அப்படின்ற லெவலும் வந்து என்ன செஞ்சிருந்தோம், இன்னைக்கு வந்து மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ இதில் மார்க்கெட் இன்னைக்கு என்ன ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 69 அண்ட் 118க்குள்ள தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஒரு 30 மினிட்ஸ் சரிங்களா? ஒரு 10 மணி வரையும் அதுக்குள்ளே தான் வந்திருக்காங்க மார்க்கெட். ஒரு 10 மணி வரை என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட் வந்து அதுக்குள்ளே தான் வந்திருக்காங்க. ஸோ நான் ஆஃப் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு புரியும். ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு 10 மணி வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, இந்த லெவலுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து இருந்திருக்காங்க. சரியா? ஸோ அதுக்கப்புறமா தான் மார்க்கெட்ல வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இந்த லெவல் வந்து பிரேக் அவுட் பண்ணி நம்மளுக்கு மேலே வந்து வராங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மூமெண்டம் வந்து கிடைக்குது மார்க்கெட்டில். சரியா? நம்மளுக்கு மார்க்கெட்ல என்ன செய்யுது, ஒரு நல்ல ஒரு மூமெண்டம் வந்து கிடைச்சிருக்கு. இல்லை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு சேம் டைம் தான் ரெண்டுமே பிரேக் அவுட் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு கேண்டில், இங்கே ஒரு கேண்டில். சரியா? அதாவது நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து 118 அப்படின்ற லெவல் வந்து பிரேக் அவுட் பண்றாங்க. புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 69 அப்படின்ற லெவல் வந்து என்ன செய்றாங்க, பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்து வராங்க. சரியா? பிரேக் டவுன் பண்ணி கீழே வந்து வராங்க. ஸோ இது வந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு என்ன செய்யுங்க, மார்க்கெட்ல ஒரு மூமெண்டமே வருது. ஓகேவா? நல்ல ஒரு மூமெண்டம் தான் இன்னைக்கும். நம்மளுக்கு என்ன பண்றாங்க, மார்க்கெட்ல பிரேக் பண்ணி நம்மளுக்கு R1 வரைக்கும் போறாங்க. அதுலேருந்து நம்மளுக்கு அடுத்து R2, R2க்கு மேலே நம்மளுக்கு R3 வரைக்குமே என்ன செஞ்சு மார்க்கெட் வந்து போயிட்டாங்க. நல்ல ஒரு மூமெண்டம். சரியா? அதுலேருந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க, ஒரு ரிவர்சல் வந்து கொடுக்குறாங்க. ரிவர்சல் எங்க வரைக்கும் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த 118. சரியா? இந்த 118 அந்த லெவலுக்கு தான் வராங்க. அந்த லெவலுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு அகைன் வந்து ரிவர்சல் கொடுத்துட்டு R2 வரைக்கும் போறாங்க, 188 வரைக்கும். அதாவது நம்மளுக்கு 118 வரைக்கும் வந்துட்டு அகைன் நம்மளுக்கு என்ன பண்றாங்க, 188 வரைக்கும் என்ன செய்றாங்க, கால் ஆப்ஷன் வந்து போறாங்க. நம்மளுக்கு அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா புட் ஆப்ஷன் நம்மளுக்கு அதே மாதிரி தான் நம்மளுக்கு S2 S3 வரைக்கும் வராங்க. S3 வரைக்கும் வந்து நம்மளுக்கு அகைன் ரிவர்சல் கொடுத்துட்டு என்ன பண்றாங்க, அவங்க 69 வரைக்கும் வராங்க. 69லேருந்து அகைன் நம்மளுக்கு என்ன பண்றாங்க, ரிவர்சல் கொடுத்துட்டு S3க்கே போறாங்க. சரியா? ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு மார்க்கெட்டில் நடந்தது. சரியா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு மேலே போயிட்டு கரெக்டாக அந்த 118, 118லேருந்து ரிவர்சல் இவங்களும் கீழே வராங்க. கீழே வந்துட்டு நம்மளுக்கு கரெக்டாக 69, 69லேருந்து என்ன பண்றாங்க, ரிவர்சல். இவங்க 69க்கு மேலே வர முடியல, இவங்க 118க்கு கீழே வந்து வரல. சரியா? இவங்க கீழே வந்து இவங்களும் மேலே வந்துருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து மீட் ஆயிருப்பாங்க. மீட் ஆயிட்டு இன்னைக்கு என்ன பண்ணிருப்பாங்க, ஓப்பன் பிலோவே வந்து வர்றது கூட சான்சஸ் வந்து இருந்திருக்கும். சரியா? ஆனால் வந்து சில மார்க்கெட் வந்து விடலை, இதுக்கு கீழே வந்து விடலை. இதுக்கு கீழே வந்திருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு இங்கே என்ன ஆயிருக்கும் அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலுக்கு கீழே வந்து வந்திருப்பாங்க. சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலுக்கு என்ன செய்வாங்க, கீழே வந்து வந்திருப்பாங்க. ஆனால் என்ன செய்யலைங்க, வரவே இல்லை. ஸோ நம்மளுக்கு அதுலேயே வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரிவர்சல் வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ இப்போ நம்ம திங்கக்கிழமை, ஓகேங்களா, திங்கக்கிழமை நம்மளுக்கு என்ன லெவல் இருக்கலாம். சரியா? ஸோ அந்த லெவல்ஸ் வந்து நம்ம எடுத்துருவோம். ஓகேவா? திங்கக்கிழமை நம்மளுக்கு என்ன லெவல் அப்படின்றத நம்ம எடுத்துருவோம்.
ஓகே, ஸோ இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எதில் வந்து டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 25,750. சரிங்களா? 25,750 தான் நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்காங்க. கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 69, புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 89 இருக்காங்க. சரியா? ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கும் பொழுது சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக நம்மளுக்கு என்ன வராங்கன்னு பார்த்தீங்கன்னா 25,730 அப்படின்ற லெவல் வந்து கிடைக்குது. R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,819 அப்படின்ற லெவல் வந்து கிடைக்குது. R2 வந்து பார்த்தீங்கன்னா 25,879 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. சரிங்களா? அதே போல S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,661 அப்படின்ற லெவல் வந்து வருது. S2 வந்து பார்த்தீங்கன்னா 25,599 அப்படின்ற லெவல் வந்து வருது. சரியா? ஸோ இது வந்து நம்மளுக்கு திங்கட்கிழமைக்கு உண்டான லெவலாக வந்து இருக்கலாம். ஸோ நம்ம எப்பவும் சொல்றது தான், R1க்கு மேலே ஓப்பன் ஆனாலும் S1க்கு கீழே ஓப்பன் ஆனாலும் நம்மளுக்கு இந்த லெவல் வந்து மாறும். சரிங்களா? சிந்தட்டிக் ஃபீச்சர் லெவலாக தான் இருக்கும். பட் நம்மளுக்கு இந்த S1, S2 and R1, R2 வந்து மாறும். ஓகேங்களா? ஸோ அது வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவோம். ஓகே ஓகே, ஸோ இதான் வந்து நம்மளுக்கு இண்டெக்ஸ்க்கான லெவலு. நம்ம வந்து ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 25,750 அப்படின்ற கால் அண்ட் புட் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்திருக்கோம். சரிங்களா? 25,750 கால் அண்ட் புட் ஸ்ட்ரைக் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிட் லெவலாக நம்மளுக்கு 78 அப்படின்ற லெவல் வந்து வருது. சரிங்களா? மிட் லெவலாக நம்மளுக்கு 78 அப்படின்ற லெவல் வந்து வராங்க. S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 39, S2 வந்து பார்த்தீங்கன்னா 29, S3 வந்து பார்த்தீங்கன்னா 19 அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க. சரி, அதே போல் நம்மளுக்கு R1 வந்து பார்த்தீங்கன்னா 140, R2 வந்து பார்த்தீங்கன்னா 175, R3 வந்து பார்த்தீங்கன்னா 210 அப்படின்ற லெவல் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கிடைச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த லெவல் எப்போ நம்ம சொல்றது போல தாங்க. இந்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலுமே சரிதான், நம்மளுக்கு என்ன செய்ய போகிறோம், அந்த லெவல் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம மார்க்கெட் வந்து 300 பாயிண்ட் அப்பில் ஓப்பன் ஆனாலும் சரி, 300 பாயிண்ட் டவுனில் ஓப்பன் பண்ணாலும் சரி, நம்மளுக்கு அந்த இடத்துல நம்மளுக்கு ஏடிஎம்மா எங்கே இருக்காங்களோ அந்த ஏடிஎம் வந்து நம்மள என்ன செய்ய போகிறோங்க, இந்த லெவலை வந்து அப்ளை பண்ண போகிறோம். அவ்வளோதான். சரிங்களா? வேற ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு திங்கக்கிழமைக்கான Premium Levels. ஓகேவா? ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.